எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கேள்வி, ஒவ்வொரு வருஷமும் எதுல இன்வெஸ்ட் பண்ணா அதிக லாபம் கிடைக்கும்னு நம்மால கண்டுபிடிக்க முடியுமா? ஜெயிக்க போற குதிரை எதுன்னு முன்கூட்டியே சொல்ல முடியுமா? வாங்க, இந்த ரொம்ப முக்கியமான கேள்விக்கு விடை தேடுவோம். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு முதலீட்டை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? போன வருஷம் நல்லா போச்சுன்னு தானா? இல்ல ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்கன்னு தானா? நம்மள பல பேர் என்ன செய்வோம்? சிம்பிளா யோசிப்போம். போன வருஷம் எது டாப்பா இருந்துச்சோ அதுலயே இந்த வருஷமும் பணத்தை போட்டா போதும்னு தோணும் இல்லையா? ரொம்ப சகஜமான ஒரு விஷயம் தான் இது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்போம். போன வருஷத்தோட வின்னரா அப்படியே ஃபாலோ பண்ற இந்த ஸ்ட்ராட்டஜி நிஜமாவே ஒர்க் அவுட் ஆகுமா? வாங்க, டேட்டா என்ன சொல்லுதுன்னு நாமளே பாத்துருவோம். ஓகே, நம்ம கேட்ட கேள்விக்கான பதில் இந்த சார்ட்ல தான் இருக்கு. இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது அஞ்சு வருஷத்துல ஒவ்வொரு அசெட் கிளாஸும், அதாவது தங்கம், ஷேர்ஸ், இந்த மாதிரி முதலீடுகள்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்குன்னு இருக்கு. வாங்க, ஒரு ஒரு வருஷமா என்ன நடந்துச்சுன்னு உள்ள போய் பாப்போம். முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு வருவோம். அப்போ யாரு சாம்பியன் பாத்தீங்கன்னா ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் தான். அசைக்கவே முடியல. கிட்டத்தட்ட fifty nine point one percent return. அப்பாப்பா, இத பாக்குற யாருக்கு தான் அடுத்த வருஷமும் இதுதான் ஜெயிக்கும்னு தோணாது சொல்லுங்க? சரி, அதே நம்பிக்கையில நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உங்க பணத்தை ஸ்மால் கேப்ல போட்டிருந்தீங்கன்னா என்ன ஆகிருக்கும்? கெஸ் பண்ணுங்க பாப்போம். நம்பவே முடியாது. டாப்ல இருந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ் நேரா கடைசி இடத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு பதிலா கோல்டு, அதாவது தங்கம், அந்த வருஷத்தோட புது வின்னரா வந்துச்சு. பாத்தீங்களா, என்ன ஒரு தலைகீழ் மாற்றம்! இதே மாதிரி மத்த வருஷங்களையும் வேகமா பாத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தங்கம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் ஸ்மால் கேப், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிட் கேப், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெள்ளின்னு. பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் முதலிடம் மாறிக்கிட்டே இருக்கு. இதுல ஏதாவது ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுதா? ம்ஹும். ஏன்னா அப்படி ஒரு பேட்டர்னே இல்ல. ஒவ்வொரு வருஷமும் மார்க்கெட் ஒரு புது லீடரை உருவாக்குது. இதை வச்சு பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, இத கணிக்கிறது அவ்ளோ சுலபம் இல்ல. இத நாம ஹீரோ டு ஜீரோ எஃபெக்ட்னு சொல்லலாம். அதாவது ஒரு வருஷம் ஹீரோவா இருக்கிற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அடுத்த வருஷமே ஜீரோவாகிட வாய்ப்பு இருக்கு. இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு, பார்க்கலாமா? இங்க பாருங்க, சும்மா அசந்து போயிருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சில்வர், அதாவது வெள்ளி, minus eight point two percent return கொடுத்து கடைசி இடத்துல இருந்துச்சு. ஆனா சரியா நாலு வருஷம் கழிச்சு அதே வெள்ளி plus seventy eight point four percent return கொடுத்து முதல் இடத்துக்கு வந்திருக்கு. இதுதாங்க உண்மையான ஹீரோ டு ஜீரோ ஸ்டோரி. இந்த ஒரு வரி நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது பாருங்க. அசட் கிளாஸ் ரேங்கிங்ஸ் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. இது ஒருபோதும் நிக்காத ஒரு மியூசிக்கல் சேர் விளையாட்டு மாதிரிதான். ஃபினான்ஸ் உலகத்துல இது மார்க்கெட் ரொட்டேஷன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்டோட அடுத்த கட்டத்தை எதிர்பார்த்து ஒரு இடத்துல இருந்து பணத்தை எடுத்து இன்னொரு இடத்துல போடுறது தான் இது.
அப்போ இதிலிருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, அடுத்த வின்னரை கரெக்டா கணிக்க முயற்சி பண்றது ஒரு பாட்டிலுக்குள்ள மின்னலை பிடிக்க முயற்சி பண்ற மாதிரி தான். கிட்டத்தட்ட நடக்காத காரியம். சரி, இவ்ளோ டேட்டா எல்லாம் பார்த்தாச்சு. இதுல இருந்து நம்மளோட போர்ட்ஃபோலியோக்கு என்ன பாடம்? நம்ம முதலீட்டுக்கு இது எப்படி உதவும்? கண்டிப்பா நாம கத்துக்க வேண்டிய மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, எந்த அசெட்டுக்கும் முதலிடம் நிரந்தரம் இல்ல. ரெண்டு, பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வச்சு ஃபியூச்சரை கணிக்கவே முடியாது. மூணு, இப்படி ஜெயிக்கிறவங்களையே துரத்திட்டு போனா அது கடைசியில நமக்கு பெரிய நஷ்டத்தை கொடுக்கலாம். அப்போ நம்மளோட நோக்கம் ஒவ்வொரு வருஷமும் யாரு ஜெயிக்க போறாங்கன்னு சரியா கணிக்கிறதா இருக்கவே முடியாது. அப்போ உண்மையான கேள்வி இதுதான். நீங்க உங்களே கேட்டுக்க வேண்டிய கேள்வி, நீங்க போன வருஷத்தோட ஹெட்லைன்ஸ துரத்திட்டு போறீங்களா, இல்ல உங்க எதிர்காலத்துக்காக ஒரு நிலையான வலுவான போர்ட்ஃபோலியோவை உருவாக்குறீங்களா? யோசிங்க.